நாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருமணஞ்சேரி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பட்ட நெற்றியர் பாய்புலித் தோலினர் நட்ட நின்று நவில்பவர் நாள்தோறும். பட்ட நெற்றியர் பாய்புலித் தோலினர் நட்ட நின்று நவில்பவர் நாள்தோறும். சிட்டர் வாழ் திருமணஞ்சேரியும் வட்ட வார்சடையார் வண்ணம் வாழ்த்துமே. சிட்டர் வாழ் திருமணஞ்சேரியும் வட்ட வார்சடையார் வண்ணம் வாழ்த்துமே. துன்னுவார் குழல் ஆளுமையாலொடும் பின்னுவார் சடைமேற் பிறை வைத்தவர். துன்னுவார் குழல் ஆளுமையாலொடும் பின்னுவார் சடைமேற் பிறை வைத்தவர். மன்னுவார் மனஞ்சேரி மருந்தினை உன்னுவார் வினையாயின ஓயுமே. மன்னுவார் மனஞ்சேரி மருந்தினை உன்னுவார் வினையாயின ஓயுமே. புற்றிலாடற வாட்டும் புனிதனார் தெற்றினார் புறந்தீயெழச் செற்றவர். புற்றிலாடற வாட்டும் புனிதனார் தெற்றினார் புறந்தீயெழச் செற்றவர். சுற்றினார் மதில் சூழ் மணஞ்சேரியார் பற்றினார் அவர் பற்றவர் காண்மினே. சுற்றினார் மதில் சூழ் மணஞ்சேரியார் பற்றினார் அவர் பற்றவர் காண்மினே. மத்தமும் மதியமும் வளர் செஞ்சடை முத்த முக்கணர் மூசரவம் மணி. மத்தமும் மதியமும் வளர் செஞ்சடை முத்த முக்கணர் மூசரவம் மணி. சித்தர் தீவனர் சீர்மணஞ்சேரியும் வித்தர் தாம் விருப்பாரை விருப்பரே.
சித்த தீவன சீர்மணஞ்சேரியும் வித்தர் தாம் விருப்பாரை விருப்பரே. துள்ளு மான்மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர். துள்ளு மான்மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர். அல்லலார் வயல் சூழ் மணம் சேரியும் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாவதே. அல்லால் வயல் சூழ் மணஞ்சேரியும் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாவதே. துள்ளு மான்மறி மாமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர். துள்ளு மான்மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கரந்தார் சடை மேலவர். அல்லலார் வயல் சூழ் மணஞ்சேரியும் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாவதே. அல்லலார் வயல் சூழ் மணஞ்சேரியும் வள்ளலார் கழல் வாழ்த்தல் வாழ்வாவதே. நீர் பரந்த நிமிர் புன் சடையின் மேல் ஊர் பரந்த ஊரகம் அணிபவர். நீர் பரந்த நிமிர் புன் சடையின் மேல் ஊர் பரந்த ஊரகம் அணிபவர். சீர்பரந்த திருமணம் சேரியார் ஏற்பரந்தங்கிலங்கு சூலத்தரே. சீர்பரந்த திருமணம் சேரியார் ஏற்பரந்தங்கிலங்கு சூலத்தரே. சுன்னத்தர் சுடு நீருகந்தாடலார் விண்ணத்தம்மதி சூடிய வேதியர். சுன்னத்தர் சுடு நீருகந்தாடலார் விண்ணத்தம்மதி சூடிய வேதியர்.
மன்ன தம் முழவார் மணம் சேரியார் வண்ண தம் முலையாளுமை வண்ணரே. மன்ன தம் முழவார் மணம் சேரியார் வண்ண தம் முலையாளுமை வண்ணரே. துன்ன வாடைய தூமழுவாளினர் பின்னும் செஞ்சடை மேற்பிறை வைத்தவர். துன்ன வாடைய தூமழுவாளினர் பின்னும் செஞ்சடை மேற்பிறை வைத்தவர். மன்னு வார்பொழில் சூழ் மணஞ்சேரி எம் மன்னனார் கழலே தொழ வாய்க்குமே. மன்னு வார்பொழில் சூழ் மணஞ்சேரி எம் மன்னனார் கழலே தொழ வாய்க்குமே. சித்தர் தேவர்கள் மாலொடு நான்முகன் புத்தர் சேரமன் கையர் புகழவே. சித்தர் தேவர்கள் மாலொடு நான்முகன் புத்தர் சேரமன் கையர் புகழவே. மத்தர் தாமறியார் மனம் சேரி எம் அத்தனாரடியார் கள்ளல் இல்லையே. மத்தர் தாமறியார் மனம் சேரி எம் அத்தனாரடியார் கள்ளல் இல்லையே. கடுத்த மேனி அரக்கன் கயிலையை எடுத்தவன் நெடுநீண்முடி பத்திரம். கடுத்த மேனி அரக்கன் கயிலையை எடுத்தவன் நெடுநீண்முடி பத்திரம். படுத்தலும் மனஞ்சேரி அருளென கொடுத்தனன் கொற்ற வாளொடு நாமமே. படுத்தலும் மனம் சேரி அருளென கொடுத்தனன் கொற்ற வாளொடு நாமமே. திருச்சிற்றம்பலம்.